நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வெடித்தது மோதல், பாகிஸ்தானையே புரட்டி போட்ட ஒரு தாக்குதல் சம்பவம். இதை பத்தியும் இதை தொடர்ந்து இரண்டாவது செய்தியாக அப்படியே அந்தர் பல்ட்டி அடிச்சிருக்க ஒரு நாடு, எங்களை மன்னிச்சுக்கோங்க, நாங்கள் இனிமே வந்து இந்த மாதிரிலாம் பேச மாட்டோம், நாங்கள் இது வரைக்கும் பண்ணதெல்லாம் தப்பு, இனிமேல் சீனா பின்னாடி போக மாட்டோம் அப்படின்னு மொத்தமாக மாறி India காலில் வந்து மண்டிட்டு இருக்காங்க. அது யார் என்ன அப்படிங்கிறத பற்றி நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசாக நம்முடைய வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கனாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அதே போல் நம்முடைய ஃபேஸ்புக் பேஜையும் தவறாமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. வடமேற்கு பாகிஸ்தானில் இரண்டு பழங்குடி சமூகத்தினரிடையே நேற்றைய தினம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மிகப்பெரிய அளவில் பயங்கரமான ஆயுத மோதல் வந்து நடந்திருக்கு. இந்த மோதலில் வந்து குறைஞ்சது நாற்பது பேர் உயிரிழந்திருக்காங்க. மேலும் இருநூறு பேர்கிட்ட படுகாயம் அடைஞ்சிருக்காங்க. பழங்குடியினர் மத குழுக்களிடையே மோதல் மற்றும் தீவிரவாத தாக்குதல்கள் அடிக்கடி நடக்கும் வரலாறு கொண்ட அப்பர் குரம் மாவட்டத்துடைய போஷேரா கிராமத்தில் கடந்த அஞ்சு நாட்களாக மோதல்கள் நடந்துட்டு வருது. இந்த பகுதி ஆப்கானிஸ்தானுடன் எல்லையை பகிர்ந்து கொள்ளும் கைபர் பக்துன்வா மாகாணத்தில் வந்து இருக்கு. அஞ்சு நாட்களாக நடந்த பழங்குடியின மோதல்களில் இறந்தவர்கள் மற்றும் காயமடைந்தவர்களுடைய எண்ணிக்கையை குராமின் துணை ஆணையர் ஜவதிலா மெக்சூத் அவர்கள் உறுதிப்படுத்தியிருக்கிறாரு. போஷேரா, மாலிகேல் மற்றும் தண்டார் பகுதிகளில் வசிக்கும் ஷியா மற்றும் சன்னி பழங்குடியினர்களுக்கு இடையே பேச்சுவார்த்தை நடத்தி சண்டை வந்து முடிவுக்கு வந்துவிட்டதாகவும் காவல்துறை தெரிவிச்சிருக்காங்க. சில பகுதிகளில் மோதல்கள் ஓஞ்சிருக்க போதிலும் மற்ற பகுதிகளில் துப்பாக்கி சூடு தொடர்ந்து நடைபெற்றுட்டு வருது. எஞ்சிய பகுதிகளில் அமைதியை நிலைநாட்டுவதற்கான முயற்சிகள் நடந்துட்டு வருவதாக அதிகாரி ஒருவர் தெரிவிச்சிருக்கிறாரு. நான்கு நாட்களுக்கு முன்னாடி இரண்டு பழங்குடியினருக்கிடையே நிலத்தகராறுல இந்த மோதல் உருவானதாக சொல்லப்படுது. பீவார், டாங்கி, பாலிஸ்கேல், கார்கலே, மக்பால், குஞ்ச் அலிசாய், பரா சம்கானி மற்றும் கர்மான் உள்ளிட்ட பிற பகுதிகளுக்கும் கலவரம் வேகமாக பரவியிருக்கு. கலவரத்தில் இரண்டு தரப்பினரும் குண்டுகள், ராக்கெட் லாஞ்சர்கள் போன்ற அதிநவீன ஆயுதங்களை பயன்படுத்துவதாக உள்ளூர்வாசிகள் தெரிவிக்கிறாங்க. குர்ரம் பழங்குடியினர் மாவட்டத்தின் பரசினார் மற்றும் சத்தா ஆகிய முக்கிய நகரங்களில் ராக்கெட் மற்றும் குண்டுகள் வந்து வீசப்பட்டதாக சொல்றாங்க. தொடரும் வன்முறையினால பாதிக்கப்பட்ட பகுதிகளில் இயல்பு வாழ்க்கை சீர்குலைஞ்சிருக்கு. அனைத்து கல்வி நிறுவனங்கள் மற்றும் சந்தைகள் வந்து மூடப்பட்டிருக்கு. முக்கிய சாலைகளில் போக்குவரத்து நிறுத்தப்பட்டிருக்கு. சட்ட ஒழுங்கையும் பாதுகாப்பையும் உறுதி செய்ய பாதிக்கப்பட்ட பகுதிகளில் போலீஸ் மற்றும் பாதுகாப்பு படையினர் வந்து குவிக்கப்பட்டிருக்காங்க. இதனால பாகிஸ்தான் அரசு இன்னொரு ஒரு சோகமான சம்பவத்தை சந்திச்சிருக்கு. ஏற்கனவே பாகிஸ்தானால ஒன்றும் செய்ய முடியல, நாடே வந்து ஸ்தம்பித்து போய் நிற்கிது. இந்த சமயத்தில் இப்படி தொடர்ந்து பாகிஸ்தான்ல தாக்குதல் சம்பவம் நடந்துட்டு வர்றது பாகிஸ்தானே வந்து உலுக்கியிருக்கு அப்படின்னு சொல்லணும். இருந்தாலும் அடங்காத பாகிஸ்தான், திருந்தாத பாகிஸ்தான் நம்முடைய காஷ்மீர்ல வந்து தேவையில்லாத வேலையை செஞ்சுட்டு தான் இருக்கு. சமீபத்தில் கூட பார்த்தீங்க அப்படின்னா காஷ்மீர்ல ஒரு குண்டு வெடிப்பு நடந்திருக்கு. ஜம்மு காஷ்மீர்ல பழைய இரும்பு கடையில குண்டு வெடித்ததுல நாலு பேர் வந்து பரிதாபமாக உயிரிழந்திருக்காங்க. ஜம்மு காஷ்மீருடைய பாராமுல்லா மாவட்டத்துடைய சோபோர் நகர்ல பழைய இரும்பு கடையில குண்டு வெடிச்சிருக்கு. குண்டு வெடிக்கும் போது சிலர் லாரியிலிருந்து பழைய பொருட்களை கடையில இறக்கி வைத்துக் கொண்டிருந்திருக்காங்க. அதில் நாற்பது வயசு, இருபது வயசு உள்பட ஒரு நாலு பேர் வந்து உயிரிழந்திருக்காங்க. பலியானவர்கள் அனைவரும் பாராமுல்லா மாவட்டத்தில் இருக்கும் ஷேர் காலனியில வசிச்சுட்டு வந்திருக்காங்க. மேலும் இருவர் பலத்த காயமுற்று மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்காங்க.
சம்பவ இடத்துக்கு விரைந்த தடவியல் நிபுணர்கள் ஆய்வுகளை நடத்தியிருக்காங்க. குண்டுவெடிப்பு சம்பவத்தில் தொடர்புடையவர்கள் யார் அப்படிங்கிறத குறித்து விசாரணையும் நடந்துட்டு வருது. இந்த நிலையில தான் இது பயங்கரவாதிகளுடைய சதியா அப்படிங்கிற பல்வேறு கோணங்களையும் விசாரிச்சுட்டு வர்றாங்க. சம்பவ இடத்துக்கு விரைந்து காவல்துறை அதிகாரிகள் விசாரணை நடத்திட்டு வர்றாங்க. ஜம்மு காஷ்மீர்ல கடந்த சில மாதங்களாகவே பயங்கரவாதிகள் தாக்குதல் நடத்துவதும் அதுக்கு ராணுவம் பதிலடி கொடுப்பதும் அதிகரிச்சுட்டு தான் வந்திருக்கு. இப்படிப்பட்ட சூழல்ல தான் இந்த சம்பவம் நடந்திருக்கிறது பல்வேறு சந்தேகங்களை கிளப்பியிருக்கு. சமீபத்தில் குப்வாரா மாவட்டத்தில் பயங்கரவாதிகள் நடத்திய தாக்குதலில் ஒரு ராணுவ வீரர் கொல்லப்பட்டார். மேலும் நாலு பேர் படுகாயம் அடைஞ்சாங்க. கடந்த பதினஞ்சாம் தேதி இரவு ஜம்மு தோடா பகுதியில் நடந்த என்கவுண்டர் சம்பவத்தில் ராணுவ கேப்டன், காஷ்மீர் காவல்துறை அதிகாரி உள்பட பாதுகாப்பு படையைச் சேர்ந்த நாலு பேர் வந்து கொல்லப்பட்டாங்க. அதுக்கு முன்னாடி கடந்த எட்டாம் தேதி கத்வா மாவட்டத்தில் பாதுகாப்பு படை வீரர்கள் மீது ஆயுதம் ஏந்திய குழுவினர் நடத்திய தாக்குதலில் அஞ்சு பேர் வந்து கொல்லப்பட்டாங்க. சிறப்பந்தஸ்து திரும்ப பெற்றதுக்கு அப்புறம் ஜம்மு காஷ்மீர் மாநிலம் இரண்டு யூனியன் பிரதேசங்களாக பிரிக்கப்பட்டுச்சு. ஜம்மு காஷ்மீர், லடாக் ஆகிய இரண்டு யூனியன் பிரதேசங்களும் மத்திய அரசுடைய நேரடி கட்டுப்பாட்டில் இருக்கு. ஜம்மு காஷ்மீருக்கு சட்டப்பேரவை இருந்த போதிலும் அதுக்கு இன்னும் தேர்தல் நடத்தப்படாமல் இருக்கு. சிறப்பந்தஸ்து நீக்கப்பட்டதுக்கு அப்புறம் ஜம்மு காஷ்மீர்ல வந்து பயங்கரவாதம் குறைஞ்சிட்டு தான் வருது. இருந்தாலும் பயங்கரவாத தாக்குதல்கள் வந்து அப்பப்போ நடந்துட்டு வருது. இதை வந்து நம்முடைய நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி திரு Modi அவர்களுடைய பதவிக்கும் அவருடைய ஆட்சியை வந்து களங்கம் செய்வதும் கலக்கம் செய்வதற்கும் இப்படி தீவிரவாத தாக்குதல்களை வந்து அவங்க நடத்திட்டு வர்றாங்க அப்படின்னு தான் சொல்லப்படுது. அதனால பொறுத்திருந்து பார்ப்போம். வேரோடு இந்த தீவிரவாதிகளை வந்து அழிக்க வேண்டும், ஒழிக்க வேண்டும் அப்படிங்கிறதா நம்முடைய கருத்தாக இருக்கு. இது மட்டும் இல்லாமல் ஜம்மு காஷ்மீர்ல பயங்கரவாத தாக்குதல்கள் அதிகரித்துள்ள நிலையில பாதுகாப்பு பணிகள் வந்து தீவிரமடைஞ்சிருக்கு. ஜம்மு மற்றும் காஷ்மீர்ல சமீப நாட்களாக பயங்கரவாத தாக்குதல்கள் சம்பவம் வந்து அதிகரிச்சிருக்கு. கடந்த ஐம்பது நாட்கள்ல ஜம்மு பிராந்தியத்துல மட்டும் பதினஞ்சு தாக்குதல் நடந்திருக்கு. இதுல இரண்டு அதிகாரிகள் உள்பட பத்து பாதுகாப்பு படை வீரர்கள் பலியாயிருக்காங்க. இதே போல புனித யாத்திரைக்கு சென்ற ஒன்பது பக்தர்கள் உயிரிழந்திருக்காங்க. இதனால காஷ்மீர்ல பாதுகாப்பு நடவடிக்கைகள் தீவிரப்படுத்தப்பட்டிருக்கு. இப்படி அடுத்தடுத்து தாக்குதல் சம்பவங்கள் நிகழ்ந்துட்டு வருவது நாடு முழுவதும் பேரதிர்ச்சியை ஏற்படுத்தி வருது. இந்த நிலையில தான் காஷ்மீருடைய எல்லையோர மாவட்டங்களில் ஒன்றான பூஞ்சின் சலோத்ரி மங்கனார் பகுதிக்கு அருகே எல்லை கட்டுப்பாட்டு கோடு பகுதியில மர்ம நபர்களுடைய நடமாட்டம் இருப்பதாக பாதுகாப்பு படையினருக்கு தகவல் கிடைச்சிருக்கு. ராணுவம், சிஆர்பிஎஃப் மற்றும் சிறப்பு நடவடிக்கை குழு அப்படின்னு பல்வேறு துறைகளைச் சேர்ந்த பாதுகாப்பு படையினர் தேடுதல் பணிகளை மேற்கொண்டிருக்காங்க. இந்த தேடுதல் வேட்டை மாலையிலேயும் நீடித்ததாக கடைசியாக கிடைத்த தகவல் வந்து தெரிவிச்சிருக்கு. உடனே போலீசாரும் பாதுகாப்பு படையினரும் சேர்ந்து அந்த பகுதியை சுற்றி வளைத்து தேடுதல் வேட்டையில ஈடுபட்டிருக்காங்க. ஜம்மு பிராந்தியத்தில் கடந்த இரண்டு வாரங்களில் இது போன்ற பல தேடுதல் வேட்டை நிகழ்வுகள் நடந்ததாக அங்கிருந்து வரும் தகவல்கள் தெரிவிக்குது. இதைத் தொடர்ந்து ஒரு முக்கியமான செய்தியை பற்றி பார்த்தரலாம். இந்தியாவுக்கும் மாலத்தீவுக்கும் இடையே கடந்த சில காலமாகவே மோசமான உறவு நிலவிட்டு வரும் நிலையில இப்போது அந்த நிலை மெல்ல மெல்ல மாற தொடங்கியிருக்கு. சமீபத்தில் நடந்த மாலத்தீவு சுதந்திர தின விழாவில் கலந்து கொண்டு பேசிய அந்த நாட்டுடைய அதிபர் முய்சு இந்தியாவுக்கு நன்றியை தெரிவிச்சிருக்கிறாரு. மேலும் இந்தியாவுடனான வர்த்தக ஒப்பந்தம் குறித்தும் அவர் சில முக்கிய கருத்துக்களை தெரிவிச்சிருக்கிறாரு. கடந்த ஆண்டு மாலத்தீவு அதிபராக பொறுப்பேற்றது முதலே முய்சு தொடர்ந்து இந்தியாவுக்கு எதிரான நடவடிக்கை எடுத்தாரு. அங்கிருந்த இந்திய ராணுவத்தினரை வெளியேறவும் வச்சாரு. மேலும் அந்த நாட்டுடைய அமைச்சர்கள் சிலர் நம்முடைய பிரதமருக்கு எதிராக கூறிய சில கருத்துக்களும் சர்ச்சையாக வெடிச்சிச்சு. இதனால இரண்டு நாட்டு உறவு மோசமாக பாதிக்கப்பட்டுச்சு. ஆனா இப்போது இந்த நிலை வந்து மாற தொடங்கியிருக்கு. மாலத்தீவு அதிபர் முகமது முய்சு இப்போது இந்தியாவுக்கு நன்றி தெரிவிச்சிருக்கிறாரு.
மாலத்தீவு இந்தியாவுக்கு அளிக்க வேண்டிய கடனை திருப்பி செலுத்துவதில் சில தளர்வுகளை India அறிவித்துள்ள நிலையில அதுக்கு மாலத்தீவு அதிபர் நன்றி தெரிவிச்சிருக்கிறாரு. மேலும் India மாலத்தீவு இடையே உறவுகள் வந்து வலுவாக இருக்கும் அப்படின்னும் இரண்டு நாடுகளும் விரைவில் சுதந்திர வர்த்தக ஒப்பந்தத்தில், அதாவது ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட்ல வந்து கையெழுத்திடும் அப்படின்னு நம்பிக்கை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு முய்சு அவர்கள் தெரிவிச்சிருக்கிறாரு. மாலத்தீவுல நடைபெற்ற அந்த நாட்டுடைய சுதந்திர தின நிகழ்வுல உரையாற்றும் போது முய்சு அவர்கள் இந்த கருத்துக்களை தெரிவிச்சிருக்கிறாரு. தன்னுடைய எட்டு மாத கால ஆட்சியில வெளியுறவு கொள்கைகள் மிக சிறப்பாக இருப்பதாக மாலத்தீவு அதிபர் முகமது முய்சு தெரிவிச்சிருக்கிறாரு. மேலும் சர்வதேச அளவில் முக்கிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிச்சிருக்கிறாரு. இது மட்டும் இல்லாமல் கடனை திருப்பி செலுத்துவதை எளிதாக்க India மற்றும் China அளித்துள்ள ஆதரவுக்கு முய்சு நன்றி தெரிவிச்சிருக்கிறாரு. இந்த இரண்டு நாடுகளுடைய ஆதரவு காரணமாக தான் மாலத்தீவுடைய பொருளாதார இறையாண்மையை உறுதிப்படுத்த முடிந்ததாக அவர் தெரிவிச்சிருக்கிறாரு. சர்வதேச வர்த்தகத்துக்கு தேவையான அமெரிக்க டாலருக்கு பற்றாக்குறை ஏற்பட்டுள்ளதாக தெரிவித்த முய்சு இது தொடர்பாக India மற்றும் சீன அரசுகளுடன் பேச்சுவார்த்தை நடத்திட்டு வருவதாகவும் தெரிவிச்சிருக்கிறார். மேலும் பிரிட்டன் அரசுடனும் சுதந்திர வர்த்தக ஒப்பந்தம் போடுவது தொடர்பாகவும் பேச்சுவார்த்தை நடத்திட்டு வருவதாக அவர் தெரிவித்திருக்கிறார். அதே போல இந்தியாவுடனும் வர்த்தக ஒப்பந்தத்தை வந்து விரைவில் கையெழுத்திடுவோம் அப்படிங்கிற நம்பிக்கை இருப்பதாகவும் அவர் தெரிவிச்சிருக்கிறாரு. இந்தியாவுக்கும் மாலத்தீவுக்கும் இடையேயான உறவு கடந்த ஆண்டில் விரிசல் ஏற்பட்ட நிலையில அதை சரி செய்ய இப்போது அந்த நாட்டு அரசு பல்வேறு முயற்சிகளை எடுத்துட்டு வருது. மாலத்தீவுக்கு India வந்து ரொம்பவுமே முக்கியமான நட்பு நாடு அப்படிங்கிறத உணர்ந்த முய்சு தன்னுடைய அரசு செய்த தவறுகளை சரி செய்ய முயற்சி செஞ்சுட்டு வர்றாரு. கடந்த மாதம் பிரதமர் Modi அவர்கள் தொடர்ந்து மூன்றாவது முறையாக பதவியேற்ற நிலையில அந்த பதவியேற்பு விழாவில் அதிபர் முய்சு நேரடியாக கலந்து கொண்டாரு. மேலும் மாலத்தீவு வந்து இந்தியாவுடைய மிக நெருங்கிய கூட்டாளி அப்படின்னு சொன்ன மாலத்தீவு அதிபர் அதுல எந்த கேள்வியும் இல்லை, உங்களுக்கு எந்த சந்தேகமும் இல்லை அப்படின்னு திட்டவட்டமாக சொல்லியிருக்கிறாரு. கடந்த ஆண்டு இறுதிக்குள்ள மாலத்தீவு வந்து இந்தியாவுக்கு செலுத்த வேண்டிய கடன் தொகை பார்த்தோம்னா ஆறு புள்ளி ரெண்டு பில்லியன் மாலத்தீவுடைய ரூபியாக இருந்துச்சு. இந்த தொகையை மறுசீரமைக்க வேண்டும் அப்படின்னு மாலத்தீவு விடுத்த கோரிக்கையை ஏற்று கடன் தொகையை திருப்பி செலுத்த India கூடுதல் கால அவகாசத்தை கொடுத்தாங்க அப்படிங்கிற குறிப்பிடத்தக்கது. இதுக்காகவே இப்போது இந்தியாவுக்கு மாலத்தீவு நன்றி தெரிவிச்சிருக்கு. இருந்தாலும் உதவி அப்படிங்கிறது தொண்டைக்குழி நனைகிறது வரைக்கும் தான். அது வயிற்றுக்குள்ளே போனதுக்கு அப்புறம் தன்னுடைய புத்தியை காமிக்க ஆரம்பிக்கும் மாலத்தீவு அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இருக்க முடியாது. இருந்தாலும் India வந்து இந்த ஒரு மனப்பான்மை தான், இந்த ஒரு மனசு தான். அதனால India வந்து மாலத்தீவாக இருந்தாலும் சரி, இலங்கையாக இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட துரோகத்தை செஞ்சாலும் அந்த நாட்டு மக்களுக்காக India வந்து உழைத்துக்கிட்டு அவங்களுக்கு கடனை கொடுத்துட்டு வர்றாங்க. இது உண்மையிலேயே இந்தியாவுடைய பெருந்தன்மை அப்படின்னு தான் சொல்லணும். இருந்தாலும் நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு. இதை தொடர்ந்து கடைசி செய்தியாக பார்த்தோம் அப்படின்னா India, ஜப்பான், அமெரிக்கா மற்றும் ஆஸ்திரேலியா ஆகிய நாலு உறுப்பு நாடுகள் அடங்கிய அமைப்பே குவாட் அமைப்பாகும். ஜப்பான் தலைநகர் டோக்கியோவில் குவாட் அமைப்புடைய வெளியுறவு அமைச்சர்கள் மாநாடு நடந்துட்டு வருது. இதுக்காக டோக்கியோ சென்றுள்ள இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர் அவர்கள் செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். அப்போது China குறித்து பேசிய அவர், எங்கள் அனுபவத்தின் அடிப்படையில் சீனாவை பற்றிய பார்வைகள் இருக்கு.
அதாவது சீனாவுடனான எங்களுடைய உறவுகள் வந்து நன்றாக இல்லை. அதுக்கு முக்கிய காரணம் ரெண்டாயிரத்தி இருபதுல கோவிட் சமயத்தில் சீனாவுடன் நாம் செய்து கொண்ட ஒப்பந்தங்களை மீறி இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் இடையேயான எல்லை பகுதிகளுக்கு சீனா மிகப்பெரிய படைகளை கொண்டு வந்து பதற்றத்தை உருவாக்குச்சு, மோதலுக்கும் வழிவகுத்துச்சு. இரண்டு தரப்பிலையும் மக்கள் இறந்தாங்க. இந்த பிரச்சனை முழுமையாக தீர்க்கப்படாததுனால அதன் விளைவுகள் வந்து தொடருது. தற்போது சீனாவுடனான உறவு நன்றாக இல்லை. ஒரு அண்டை வீட்டாராக நாங்கள் ஒரு சிறந்த உறவை எதிர்பார்க்கிறோம் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. ஆனால் அவங்க வந்து இந்திய சீன எல்லையை மதித்து அவர்கள் கடந்த காலத்தில் கையெழுத்திட்ட ஒப்பந்தங்களுக்கு மதிப்பளித்தால் மட்டும்தான் அது நடக்கும் அப்படின்னு ஜெய்சங்கர் அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. மேலும் ரஷ்ய உக்ரைன் விவகாரம் குறித்து பேசிய மத்திய அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்கள் என்ன சொன்னார்னா, இரண்டு நாடுகளுக்கு இடையிலான பிரச்சனைகளை பலத்தால் தீர்க்க முடியாது அப்படிங்கிற எண்ணம் ஆரம்பத்திலிருந்தே இந்தியாவுக்கு இருக்கு. கடந்த ரெண்டரை வருஷத்துல இந்த மோதல் வந்து உயிர் பலிகளை ஏற்படுத்தியிருக்கு, பொருளாதாரத்தை சேதப்படுத்தியிருக்கு, உலக அளவுல விளைவுகளை ஏற்படுத்தியிருக்கு, பிற சமூகங்களை பாதிச்சிருக்கு, உலகளாவிய பணவீக்கத்திற்கு பங்களிச்சிருக்கு. போர்க்களத்திலிருந்து தீர்வு வெளிப்படும் அப்படின்னு நாங்கள் நினைக்கல. உரையாடலுக்கும் ராஜதந்திரத்துக்கும் நாம் திரும்ப வேண்டும் அப்படின்னு நாங்கள் நம்புகிறோம். இன்றைய நம்முடைய உணர்வு என்னன்னா இன்னும் பலவற்றை செய்ய வேண்டும் அப்படிங்கிறதா அப்படின்னு ஜெய்சங்கர் அவர்கள் வந்து கடுமையான பதிலடி ஒன்றை கொடுத்திருக்கிறாரு. சரி நண்பர்களே, இதோட நாம் இந்த வீடியோ முடித்துக் கொள்ளலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மீண்டும் நாளை வேறொரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.